ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. மனதிற்கு பிடித்தவரை அல்லது மனம் விரும்பியவரை வாழ்க்கை துணையாக அடையும் யோகம் அனைவருக்கும் கிடைத்து விடுவது கிடையாது. அப்படியே அமைந்தாலும் கடைசி வரை ஒற்றுமையும் அன்பும் புரிதலும் குறையாமல் இறுதி வரை சேர்ந்து வாழ்பவர்கள் மிக குறைவுதான். ஆனால் மனதிற்கு பிடித்தவரை வாழ்க்கை துணையாக அடைந்து மகிழ்ச்சியான இல்லற வாழ்க்கை அமைய எளிமையான பரிகாரம் ஒன்றை செய்யலாம். வளர்பிறையில் வரும் செவ்வாய்க்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை தொடங்கி தினமும் கிழக்கு முகமாக அமர்ந்து ஆண்டாளை நினைத்து வணங்கி விளக்கேற்றி வழிபட வேண்டும். அப்படி வழிபடும் போது ஆண்டாளுக்குரிய மந்திரத்தை குறைந்தபட்சம் இருபத்தி ஓரு முறை கூறி வந்தால் வாழ்க்கை உங்களின் விருப்பப்படி அமையும். நல்ல வாழ்க்கை துணை அமையும். ஸ்ரீ விஷ்ணு சித்த குலநந்தன கல்பவல்லிம் ஸ்ரீ ரங்கராஜ ஹரிசந்தன யோக திருஷ்யாம் சாட்சாத் க்ஷமாம் காருண்ய கமலாமி வான்யாம் கோதாம் அன்சய சரண சரணம் பிராப்தியே. அதே ஆண்டாள் நாச்சியார் அருளிய வாரணம் ஆயிரம் பாடலை தினமும் படித்து வருவதும் திருமணம் விரைவில் விருப்பம் போல் கைகூட செய்திடும். அருணகிரிநாதர் அருளிய திருமணத்துக்குரிய திருப்புகழை தினமும் படிப்பதும் விரைவில் நல்ல பலனை தரும். இது தவிர காலையில் சீக்கிரம் எழுவது, தியானம் செய்வது, மனதை ஒருமுகப்படுத்தி குபேர முத்திரை போன்ற முத்திரைகளை செய்வது, குலதெய்வம் மற்றும் இஷ்ட தெய்வத்தை வணங்குவது, அந்தந்த தெய்வங்களுக்குரிய மந்திரங்களை சொல்லி வழிபடுவது ஆகியவற்றை தொடர்ந்து செய்து வந்தாலும் விரும்பிய வாழ்க்கை பெற முடியும். நினைத்த காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அதில் வெற்றி கிடைக்க குபேர முத்திரையை குறைந்தது பதினைந்து நிமிடங்களாவது செய்வது சிறப்பு. இது பஞ்சபூத சக்திகளை ஒன்றிணைத்து வெற்றிக்கு உதவும். இந்த பரிகாரங்களை நம்பிக்கையுடன் தொடர்ந்து செய்து வருவதால் நன்மைகள் அதிகரிக்கும். பொதுவாக திருமணத்தில் தடைகள் ஏற்படுவது அல்லது திருமணத்தில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்கிறது என்னும் பட்சத்தில் அதற்கு முக்கியமான காரணமாக திகழக்கூடியவர்கள் ராகு கேதுதான். இவர்களின் ஆதிக்கத்தால் தான் திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் என்பது ஏற்படும். அதனால் திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருப்பவர்கள் ராகு கேதுவை வழிபாடு செய்ய வேண்டும். எப்பேற்பட்ட திருமண பிரச்சனையாக இருந்தாலும் ராகு கேதுவை வழிபாடு செய்யும் பொழுது அந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும் என்று கூறப்படுகிறது. ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்று ராகு காலமான காலை பத்து முப்பது மணியிலிருந்து பனிரெண்டு மணிக்குள் அருகில் நாக சுரூபமாக இருக்கக்கூடிய தெய்வத்தின் ஆலயத்திற்கு செல்ல வேண்டும். தொடர்ந்து எட்டு வாரம் செய்து வர திருமண வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் விலகி வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.